பெண்களை வந்து புடவையெல்லாம் கட்ட சொல்லி அவங்கள ஒரு கலாச்சார பொம்மை மாதிரி மாற்றிட்டாங்க. அவங்களால வேகமாக ஓட முடியாது, வேகமாக நடக்க முடியாது, ஒரு சைக்கிள் ஓட்ட முடியாது, ஒரு டூ வீலர் ஓட்டக்கூடாது, இந்த மாதிரி பெண்களுக்கு எதுவும் தெரிஞ்சிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதற்கேற்ற ஒரு ஆடைகளை ஆடையாக அந்த புடவையை தேர்ந்தெடுத்து அவங்கள கட்டி விட்டாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு இடத்துக்கு இன்னொருத்தர் போகிறது, ஒரு டூ வீலரில் போகிறது, இதெல்லாம் வந்து ரொம்ப சிரமம் எடுத்து கற்றுக்கிட்டா தான் உண்டு. மற்றபடி வந்து ஒரு இயல்பாக இதை கற்றுக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை ஆரம்பத்திலே தகர்த்து விடுறதுக்காக தான் அந்த புடவை கட்டிக்கிட்டு இருக்காங்க. புடவை கட்டுறது ஒரு கலாச்சாரம்னு சொல்லிட்டு ஒரு சைக்கிள் மிதிக்க முடியுமா, ஒரு புடவையை கட்டிட்டு சைக்கிள் மிதிக்க முடியுமா, ஒரு டூ வீலரில் போகணும் அப்படின்னா அதுக்குன்னு இப்போ சிறப்பு தொழில்நுட்பம்லாம் கற்றுக்கிட்டா தான் நீங்கள் அந்த புடவையை கட்டிட்டு போக முடியும். பெண்கள் தனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஆண்கள்கிட்ட நிரூபிக்கிறதுக்காக எங்களை எங்களை வந்து அங்கே கூட்டிகிட்டு போங்க, இங்கே கூட்டிகிட்டு போங்க, நான் அப்படி ஓரமாக ஒரு கால் ஒரு டூ வீலரில் ஒரு பக்கமாக காலை போட்டு உட்காந்துக்கிறேன், ஏன்னா அங்கே கொண்டு ஓட்டிகிட்டு போ, அங்கே நிப்பாட்டிடுங்க, இங்கே கூப்பிட்டு போங்க, ஒரு குழந்த மாதிரி ஒரு கலாச்சார பொம்மை மாதிரி அந்த மாதிரி அதற்கான ஒரு உடையாகத்தான் இந்த இன்னைய வரைக்கும் வந்து இந்த புடவை வந்து ஒரு பெருசாக போற்றப்படுவதற்கு காரணம் இந்த அடிமைத்தனத்தை வந்து அது போற்றப்படுறது தான். அதோட அடையாளமாக தான் இதை நம்ம பார்க்கணும். அதனால் இந்த புடவைக்கெல்லாம் தடை போட்டால் தான் பெண்கள் இன்னும் சுதந்திரமாகுவாங்க. குறைந்தபட்சம் வேலைக்கு போகிற பெண்களுக்காவது புடவை அணியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஏதாவது வேறு பாதுகாப்பான உடைகள், வேகமாக ஓடவும் நடக்கவும் எல்லா வேலையும் ஒரு உடையை மறந்து அவர்கள் ஒரு வேலையை செய்யணும். அந்த மாதிரி ஒரு எளிதாக வேலை செய்வதற்கு அனுமதிக்கின்ற ஒரு உடையை வந்து தேர்ந்தெடுத்து அவங்க அதை தான் அணியணும் அப்படின்னு குறைந்தபட்சம் வேலை செய்கிற இடத்துலையாவது அந்த மாதிரி ஒரு சட்டத்தை ஏற்படுத்தணும். அப்போ தான் வந்து இதெல்லாம் பெண் சுதந்திரத்தை அடிப்படையாக கொண்டு. அதனால் பெண் சுதந்திரம் பெண் சுதந்திரம்னு பேசுகிற பெண்கள் முதல்ல புடவை அணிவதை தவிர தவிர்க்க வேண்டும். உடைக்கும் இந்த ட்ரெஸ்ஸுக்கும் பெண் சுதந்திரத்துக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு கேட்குறது ஒரு அறியாமையின் வெளிப்பாடு தான். நம்ம காலை நம்ம கட்டி போட்டுட்டோன்னு வைங்களேன், நம்ம கையை கட்டி போட்டோன்னு வைங்களேன், இந்த கட்டை அவுத்து விடுங்க, அதுதான் வந்து சுதந்திரத்துக்கு வழி அப்படின்னு சொன்னால் நீங்கள் கேட்குறது எப்படி இருக்குன்னா, இந்த கைத்தை கட்டியிருக்க அவரோட கையை கட்டியிருக்கிறதுக்கும் காலை கட்டியிருக்கிறதுக்கும் அந்த அவரோட சுதந்திரத்துக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கும். அது மாதிரி தான் வந்து பெண்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சுதந்திரத்தில் நிறைய சுதந்திரங்கிறது அது மிகப்பெரிய ஒரு நூறு சதவீதம் அப்படின்னா அதில் ஒரு எழுபது சதவீதத்தை வந்து இது தடுத்து வச்சுக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி ஆடைகள் இருக்குல்ல, இது வந்து இந்த புடவை இதெல்லாம் வந்து எழுபது சதவீத சுதந்திரத்தை வந்து தடுத்து வச்சுக்கிறது, தடுக்கு தடுக்கின்ற ஒரு ஆடையாக இருக்குது. பெண்களை பார்க்குற கண்ணோட்டமே வந்து ஒரு தஞ்சாவூர் பொம்மை மாதிரி, ஒரு பொம்மை மாதிரி பார்க்குறாங்க. ஒரு கலாச்சாரத்தை வந்து தாங்கி நிற்கிற ஒரு பொம்மைகளாக பார்க்குறாங்க. அந்த புடவையோட பெண்கள் படுற அவஸ்தை அவங்ககிட்ட கேட்டால் தான் தெரியும் எவ்வளோ அவஸ்தைப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் புடவைகிட்டேருந்து பெண்களை பாதுகாக்கணும். புடவைக்கு ஒரு நிரந்தரமான தடையை விதிக்கணும். குறைந்தபட்சம் தொழில் செய்கிற இடத்துலையாவது புடவை அணியக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வரணும். அதன் மூலம் ஒரு மிகப்பெரிய முன்னெடுப்பை, பெண் சுதந்திரம் என்ப அதற்கான பாதையில் பயணத்தில் ஒரு மிகப்பெரிய முன்னெடுப்பை பெண்கள் எடுத்து வைக்க முடியும். பெண்களை பற்றிய கண்ணோட்டமே மாறும். பெண்களை பற்றின பரிதாப உணர்ச்சி குறையும். இப்போல்லாம் பெண்களை பார்க்கும்போது ஒரு பரிதாப உணர்ச்சியோடு பார்க்குறாங்க. இந்த மாதிரி புடவைகளை இதுதான் உங்களுடைய கலாச்சாரம், இதுதான் உன்னுடைய ஆடை அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து அவங்க விருப்பமாக இல்லை, அது நிர்பந்திக்கப்பட்டிருக்கு, அது திணிக்கப்பட்டிருக்குது. அதனால் திணிப்பாக இருக்கிறதுனால அது அது வந்து புடவையோடு பார்க்கும்போது பெண்கள் ஒரு பரிதாபத்திற்குரியவர்களாக ஆண்களின் பார்வையில் தெரிகிறார்கள். பரிதாபத்தை ஆண்களிடமிருந்து எதிர்பார்க்கிறவர்களாக பெண்கள் இருக்கிறார்கள். அதனால் பெண் சுதந்திரம் இதற்கும் இந்த புடவை அணிவதற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. புடவை அணிந்து கொண்டு பெண் சுதந்திரத்தை பற்றி பேசுவதே அறியாமையின் வெளிப்பாடு தான். புடவை அணி அணிகின்ற பெண்களால் ஆண்களுக்குத்தான் பெரிய சுமைகள். அந்த பெண்களை வந்து அந்த பெண்களால் சைக்கிள் மிதிக்க முடியாது, இல்லை டூ வீலரில் போக முடியாது. பெரும்பாலான பெண்கள், கொஞ்சம் பேர் போகிறாங்க, பெரும்பாலான பெண்களால் டூ வீலரில் போக முடியாது. அவங்கள வந்து கூட்டிகிட்டு போய் கூட்டி கொண்டு விடுறது, எங்கே போனாலும் பின்னாடி உட்கார வச்சு கூப்பிட்டு போகணும். அவங்களா ஒரு வண்டி ஓட்டிவிட மாட்டாங்க, சுயமாக நிறைய வேலைகளை செஞ்சிட மாட்டாங்க. குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செய்கிறதுக்கு பொதுவான இடங்களில் வேலை செய்கிற இடத்துல கூச்சப்படுவாங்க, தயக்கம் காட்டுவாங்க. நிறைய சிரமங்களை அனு அனுபவிச்சுட்டு வராங்க. ஆண்களின் விருப்பத்துக்காக இந்த மாதிரி புடவை அணிகிறாங்களா, இல்லை அவங்களும் அதை அது நமக்கு தே தேவையா இல்லையான்னு அவங்களுக்கும் தெரில பெண்களுக்கு. அதனால் வந்து ஆண்களின் சும் பெண்கள் வந்து இந்த மாதிரி புடவைக்கு தடை விதித்து வேறு ட்ரெஸ்ஸு நல்லா நடக்கிறதுக்கும் ஓடுறதுக்கும் குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செய்கிறதுக்கும் எந்த வித சிரமமும் இல்லாத ஒரு எளிதான ஒரு ஆடையை பெண்கள் அணிந்து கொண்டால் அதனால் ஆண்களுக்கு வாழ்க்கை வந்து மிகவும் எளிதாக மாறும். பெண்களுக்கு வந்து நம்மளால் எவ்வளோ விஷயங்களை செய்ய முடியும். ஒரு புடவை அணிந்து கொண்டு ஒரு பெண்களால் செய்ய முடிகிற விஷயத்தை விட பல மடங்கு புடவை அணியாமல் வேறு ஏதாவது ஒரு ஆடை நடப்பதற்கும் ஓடுவதற்கும் குனிந்து நிமிர்ந்து வேலை செய்வதற்கும் எளிதாக இருக்கிற ஒரு ஆடையை அணிந்து கொள்ள வேண்டும். ஆடையை மறந்து பெண்கள் வாழ வேண்டும். எப்போ பார்த்தாலும் புடவை ஒதுங்கியிருக்கா, சரிஞ்சிருக்கா, அல்லது வந்து தெரியுதா இல்லையா, இடுப்பு தெரியுதா அது தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கி விட்டுக்கிட்டு மறைச்சிக்கிட்டு இழுத்து விட்டுக்கிட்டு இதுக்கே இப்போ அந்த கை இதாகிடும் போலுக்கு. அதனால் இந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் வந்து உடையை மறந்து விட வேண்டும். அந்த அளவுக்கு உடையை மறந்து ஒரு வே வேலை செய்யணும் பெண்கள். உடையை க உடையை சரி பண்ணுறதே ஒரு பெரிய வேலையாக இருக்குது. அதனால் பெண்களுடைய ஆளுமை திறன், திறமை வந்து பல மடங்கு குறைஞ்சிரும்.
அதனால் பெண்களை பெண்களை வந்து ஒரு குறைச்சி மதிப்பிடுறதுக்கு தான் இந்த மாதிரி ஆடை வந்து உதவும். பெண்கள் வந்து அந்தளவுக்கு திறமை இல்லாதவர்கள், அவர்கள் பரிதாபத்துக்குரியவர்கள் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த ஆண்கள் ஆண்களை வந்து மிக மிகையாக பார்க்குறதுக்கு தான் அது வழிவகுக்கும். இப்போ பெண்கள் வந்து மிகப்பெரிய சுமைகளாக மாறி எங்கே போனாலும் அவங்க வந்து ஒரு ஒரு டூ வீலர் ஓட்ட மாட்டாங்க, அல்லது ஸ்கூட்டி ஓட்ட மாட்டாங்க, அல்லது வந்து சைக்கிளில் போக மாட்டாங்க. புடவையினால் எங்கே போனாலும் ஆண்கள் தான் கூட்டி கொண்டு கூட்டி கொண்டு விடணும். ஆஃபீஸ்க்கு கூப்பிட்டு போனால் ஆஃபீஸ் கூட்டிகிட்டு போகணும், திரும்ப கொண்டு வீட்டில் கொண்டு விடணும். எங்கே போனாலும் பின்னாடியே உட்கார வச்சுக்கிட்டே ஆண்கள் வந்து டிரைவர் மாதிரி வேலை பார்க்குறாங்க. இதனால் இதனால் பெண்கள் மீது கோபமும் வெறுப்பும் தான் அதிகரிக்கும். இது வந்து பெண்கள் மீதான வன்முறையை தான் இது அதிகரிக்கும். ஆண்களுக்கு பெண்களை நினச்சாலே கோபம் வரும், என்னடா இது அடிமை வேலை பார்க்குறோமே அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அதனால் இது பெண்கள் மீதான வன்முறைக்கு தான் அது வழிவகுக்கும். பெண்ணடிமைத்தனத்தை இது இன்னும் அதிகப்படுத்தும். பெண்கள் மீது ஆண்களுக்கு மரியாதையே வராது, ஒரு பயமே வராது. அதனால் அந்த ஆடையை மாற்றிட்டு நல்லா ஓடுவதற்கும் நிமிர்ந்து உட்காந்து வேலை செய்கிறதுக்கு, ஒரு டூ வீலர்லாம் ஓட்டுறதுக்கு, உடையை மறந்து வேலை செய்கிற ஒரு ஆடையை வந்து பெண்களுக்காக பரிந்துரை பரிந்துரைக்கணும். இந்த மாதிரி புடவைக்கு தடை விதிச்சிடணும். புடவைங்கிறது எவ்வளோ மோசமான ஆடை, அதில் வேறு பத்தாயிரரூவா, இருபதாயிரரூவா, ஒரு லட்ச ரூபாய்க்கெலாம் பட்டு புடவை. இது எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து மிக கேவலமான ஒரு இது.